திருச்சிற்றம்பலம். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் நின்ற சீர் நெடுமாற நாயனார். கூன் பாண்டியனாக இருந்து நின்ற சீர் நெடுமாறனாக மாறிய அவரை பற்றி தான் இன்றைய தினம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மதுரையம்பதியை ஆட்சி செய்த அற்புதமான மன்னன் இவர். மங்கையர்க்கரசியாரை தன்னுடைய இல்வாழ்வின் துணையாக பெற்றவர். சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்ற மூன்று பெண் நாயன்மார்களுள் ஒருவர் மங்கையர்க்கரசியார் என்கின்ற அற்புதமான நாயன்மார். இவரும் சிவபெருமானை எப்பொழுதும் தன்னுடைய உள்ளத்தில் தாங்கி சைவ நெறியானது தன்னுடைய நாட்டிலே சிறந்து விளங்குவதற்கு எல்லாவித துணையும் புரிந்தார். நின்றசீர் நெடுமாறன் முதலில் கூன் பாண்டியனாக இருந்து தவம் என்பது எது என அறியாமல் தவ வாழ்க்கையை அனுபவிக்காமல் தவறான பாதையை தேர்ந்தெடுத்து அதுதான் சிறந்த தவம் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரை அந்த இருண்ட உலகத்திலிருந்து நல்வினை தீவினை என இரண்டையும் மாற்றக்கூடிய அற்புதமான பேறு பெற்ற திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி அவரை அந்த இருளிலிருந்து அழைத்து வந்து தவத்திற்கான சரியான பாதையை அமைத்து கொடுத்தார். கூன் பாண்டியனாக இருந்து வெப்பு நோய் ஏற்பட்டு அதன் பிறகு நின்ற சீர் நெடுமாறனாக மந்திரமாவது நீரு என்கின்ற திருநீற்று பதிகத்தை பாடி அவரை நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றியவர் திருஞான சம்பந்தர். அதன் பிறகு வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கையை உய்விப்பதற்கான சரியான வழி சைவம் சார்ந்த பாதைதான் என்பதை அவர் உணர்ந்து அதன் பிறகு சைவ நெறியில் நின்று திருநீற்றின் பெருமையை உலகறிய செய்தவர். அந்நாளில் ஆளுடைய பிள்ளை அருளாலே என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். திருஞான சம்பந்தரினுடைய வரலாற்றிலேயே இவருக்கு எப்படி அந்த நோய் ஏற்பட்டது, எப்படி அந்த நோயானது தீர்ந்தது என்கின்ற வரலாற்றை மிக சிறப்பாக பதிவு செய்த காரணத்தினால் இந்த வரலாற்றில் ஒரே ஒரு வரியில் ஆளுடை பிள்ளையாலே இவர் அருள் பெற்றவர் என்று மட்டும் சேக்கிழார் பெருமான் குறிப்பிட்டார். அப்படி சைவ நெறியில் இவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நாட்டு மக்களையும் நல்வழிப்படுத்தி எல்லாவித நற்காரியங்களையும் செய்து வந்தார். வடபுலத்திலிருந்து வந்த மன்னர்களுடன் போரிட்டு அந்த நாட்டு செல்வங்களையெல்லாம் கவர்ந்து வீரத்தில் சிறந்தவராகவும் விளங்கினார். திருநெல்வேலி போர்க்களத்திலே போரானது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நாற்படைகளிலும் சிறந்தவர் இந்த நின்றசீர் நெடுமாற நாயனார். காலாட்படையினுடைய எண்ணிக்கையை கடல் போன்று என்று சேக்கிழார் பெருமான் பதிவு செய்கிறார். குதிரை படையினுடைய எண்ணிக்கையை வெள்ளம் போன்று என்று குறிப்பிடுகிறார். அதன் பிறகு யானை படையினுடைய அந்த எண்ணிக்கையை நிறை என்று குறிப்பிடுகிறார். பொதுவாக அளவிலே மிக பெரியதாக இருந்தால் கடல் என்றும், அதைவிட சற்று குறைவாக இருந்தால் வெள்ளம் என்றும், அதைவிட சற்று குறைவாக இருந்தால் நிறை என்றும் குறிப்பிடுவது வழக்கம். பொதுவா ஒரு படை, நாற்படைகளும் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் ஒரு மன்னன் சிறப்பாக போர் புரிவான் என்று இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றன. அது என்ன அப்படின்னா, காலாட்படை மிகுதியாக இருக்க வேண்டும், அதைவிட குறைவாக குதிரைப்படை இருக்க வேண்டும், அதைவிட குறைவாக யானைப்படை இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு படைகளும் எந்த எண்ணிக்கையில் இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் போர் புரிவதற்கு ஏதுவாக இருக்கும், எப்படி இருந்தால் அந்த மன்னன் மிக சிறப்பாக போர் புரிந்து வெற்றி பெறுவான் என்கின்ற அந்த தகவல்கள் எல்லாம் பல இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றன. அப்படித்தான் சேக்கிழார் பெருமானும் குறிப்பிடுகிறார். இப்படி கடலாகவும் வெள்ளமாகவும் நிறையாகவும் இருக்கின்ற அவருடைய படைகள் எல்லாம் திருநெல்வேலி போர்க்களத்திலே போரிட்டு வெற்றி வாகையை சூடுகின்றன. அப்படி போரிடுகின்ற பொழுது காலாட்படையை சார்ந்த வீரர்களினுடைய தலைகள் அங்கங்கே சிதறி கிடக்கின்றன. அதை போலவே குதிரை படைகளில் இருக்கக்கூடிய குதிரைகளினுடைய உறுப்புகளும் யானைகளின் உறுப்புகளும் போர்க்களம் முழுவதும் பரவி கிடக்கின்றன. அந்த போர்க்களமானது இரத்த வெள்ளம் நிறைந்ததாக காணப்படுகிறது. இந்த இரத்த வெள்ளம் எதை குறிப்பதாக இருக்கிறது என்றால், முன்பொரு நாள் உக்கிரகுமார பாண்டியன் கடலினை வற்ற செய்வதற்காக சிவபெருமானிடமிருந்து பெற்ற வேர்படையை மீண்டும் அவன் பெற்றதை போல இருக்கிறது என்று பதிவு செய்கிறார் சேக்கிழார் பெருமான். இப்படி வீரத்தில் சிறந்தவனாக எதிர்த்து வருகின்ற பகைவர்களோடு போரிட்டு வெற்றி பெற்று எப்பொழுதும் வெற்றி வாகை சூடக்கூடியவனாக, சிறப்பாக நாட்டை ஆட்சி புரிபவனாக, சைவ நெறியில் திளைத்து திருநீற்றின் பெருமையையும் சிவபெருமானினுடைய பெருமையையும் உலகம் முழுவதும் பறைசாற்றக்கூடிய அற்புதமான தொண்டனாக இருந்தவர் நின்றசீர் நெடுமாற நாயனார். சீரும் சிறப்பும் பெற்ற இவர் இறைவனினுடைய கருணையால் எல்லாவித நற்பண்புகளையும் பெற்று இறை தொண்டிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நிறைவிலே இறைவனினுடைய திருவடி நிழலை அடைந்தார். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.